தேசிய மக்கள் சக்தியின் திகாரிய மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார்.
එක ඡන්දෙකදී අරයට බයිනවා.
ஒரு தேர்தலில் ஒருவருக்கு திட்டுகின்றனர்.
ඊළඟ ඡන්දෙදි බැනපු කෙනාට හොඳ කියලා හොඳ කිව්ව කෙනාට බනිනවා.
அடுத்த தேர்தலில் திட்டிய அந்த நபரை நல்லவர் என கூறி நல்லவர் என்று சொன்னவரை திட்டுகின்றனர்.
මොන කතා දේශපාලනද? මේ දවස්වල නිතරම යනවා breaking news.
என்ன ஒரு கேவலமான அரசியல் இது! இந்த நாட்களில் ஒவ்வொரு நாட்களும் breaking news அறிக்கையிடப்படுகின்றது.
ආවල් මන්ත්‍රී මෙයාට සපෝට් කරා. මේ ඇමති අරයට සපෝට් කරා.
இந்த உறுப்பினர் அவருக்கு ஆதரவளிக்கின்றார், அந்த அமைச்சர் இவருக்கு ஆதரவளிக்கின்றார்.
බලන්න කලින් අනිත් අයට සපෝට් කරා. ඒගොල්ලෝ හැම වෙලාවම හොරකම් වහගන්න, තමන්ගේ තනතුරු ආරක්ෂා කරගන්න, තමන්ට අමාත්‍ය ධුර ගන්න එකිනෙකා අස්සේ හැංගෙනවා.
அதனை நன்றாக பார்த்தால் இதற்கு முன்பாக மற்றையவருக்கு ஆதரவளித்தவர்கள் அவர்களே. அவர் எப்போதும் திருட்டினை மறைப்பதற்கும் தமது பதவியை தக்க வைப்பதற்கும் தமக்கு அமைச்சு பதவியை பெற்றுக்கொள்ளவும் ஒவ்வொருவருக்கு பின்பாக ஒளிந்து கொள்கின்றார்.
මෙහෙම විගඩම්කාරී දේශපාලනයක් අපිට ඕනේ. ඔය පණින්නේ මොනවද? සමහර අය ඡන්දේ අරගෙන සමහර අය ඉන්නේ ඡන්දේ. මම දන්නවා 2018 අර කුමන්ත්‍රණය වෙලාවේදී සමහර මන්ත්‍රීවරු තියාගන්න LRC එකෙන් ඉඩම් දුන්නා.
இவ்வாறான ஏளன அரசியல் எமக்கு வேண்டுமா? சிலர் பணத்தினை வாங்கிக் கொண்டு தாவுகின்றனர், சிலர் பணத்தினை வாங்கிக் கொண்டு அங்கேயே இருக்கின்றனர்.
අපේ පක්ෂ නෙවෙයි. අපේ පක්ෂයේ තියෙන සැලුම් දොර වගේ එන්නත් පුළුවන් යන්නත් පුළුවන්.
2018ஆம் ஆண்டு அந்த சூழ்ச்சியின் போது சில உறுப்பினர்களை தம்முடன் தக்க வைப்பதற்கு LRC நிலங்களை வழங்கினர்.
පක්ෂ නෙවෙයි ඒවා අම්බලම්. පක්ෂවල පුළුවන් එන්නත් පුළුවන් යන්නත් පුළුවන්.
தங்களுடைய கட்சி சலூன் கதவு போன்றதா?
අපේ පක්ෂේ ශක්තියක් කියලා පුළුවන්.
வருபவர்கள் வர முடியும், செல்பவர்கள் செல்ல முடியும் என பெருமையுடன் கூறுகின்றனர்.
අය කවදාවත් අපේ පක්ෂේ දොරටු ඒගොල්ලන්ට විවෘත වෙන්නේ නැහැ.
அது கட்சியல்ல, அது சத்திரம். வந்து போக முடியுமா கட்சிகளுக்கு?
එහෙම දේශපාලන.
எமது கட்சியிலிருந்து ஒருவர் சென்றால் ஒருபோதும் அவர்களுக்காக எமது கட்சியின் கதவு திறக்கப்பட மாட்டாது.
අපිට අවශ්‍ය රටට ප්‍රතිපත්තිගරුක දේශපාලන. මේ රට ප්‍රතිපත්තිගරුක ආණ්ඩුවක් ඕන නම් ඒ සඳහා තෝරගන්න තියෙන්නේ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් විතරයි.
இதுவே அரசியல். இந்த நாட்டின் கொள்கையுடைய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் அதுவே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம்.
තමුන්නාන්සේලා අපේක්ෂා කරන වෙනස අපි කරනවා.
நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த மாற்றத்தை நாம் வழங்குவோம்.
ඒ නිසා අපේ රටේ ජනතාවට හොරකම් නතර කරන වෙනසක් ඕන නම් ඒ වෙනස ගේන්නේ ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව විතරයි.
எமது நாட்டு மக்களுக்கு திருட்டினை நிறுத்த மாற்றம் வேண்டுமானால் அந்த மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் மாத்திரமே கொண்டு வரும்.